வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்குற saree வந்து ஒரு அழகான காஞ்சி காட்டன் saree தான். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து பியூர் காட்டன் saree. இது காஞ்சி காட்டன் saree. இதில் வந்து பார்டர் வந்து இன்னர் பார்டர் ரொம்ப குட்டி பார்டரும், அவுட்டர் பார்டர் நல்லா பெரிய பார்டரும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சேம் சைஸ் பார்டர் உள்ள சாரீஸும் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச saree எது அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா, நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து பியூர் காட்டன் saree தான். இதில் கொஞ்சம் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த saree வந்து வித்து ப்ளவுஸோடு தான் வருது. சாரிலேயே ப்ளவுஸு வந்து செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கும். சாரியோட லென்த்து வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ளவுஸு வேணும்னா கலம்காரி ப்ளவுஸு, அதில் கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸு நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிவிட்டு சாரீக்கு மட்டுமே வாங்கிக்கலாம். இதில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி நிறைய பார்டர் டிசைனும் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டியிருக்க saree வந்து ஜரி பார்டர் தான். ஆனாலும் இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து நார்மல் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். நீங்கள் ஸ்பெஷல் கேர்லாம் பண்ண தேவையில்லை. ட்ரை க்ளீன் அந்த மாதிரிலாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த saree starch வேணும்னாலும் போட்டுக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் கட்டிக்க முடியும். நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைட்டாக ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக எலகண்ட்டாக தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்ல, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் யாருன்னே தெரியாமல் நீங்கள் பேமெண்ட் அனுப்பி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுற அத்தனை பேருக்கும் நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு saree பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடச்சிட்டு இருக்குது, எதெல்லாம் அவைலபிள் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் தான். இதில் இப்போ பார்க்குற saree வந்து எந்த பார்டரும் இருக்காது, பிளெயின் saree தான். ஆனால் saree செம்ம சூப்பராக இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் எந்த அக்கேஷனுக்கு வேணாலும் இந்த சாரியை கட்டிக்க முடியும். அவ்வளோ ஆப்டாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.